TCH viewers அனைவருக்கும் வணக்கம். யூஸ்வலாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம சித்த மருத்துவ முறைகளில் உறுப்புகளுக்கு வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்போம். இந்த உறுப்புகளை மேம்படுத்தணும்னு பாரம்பரிய மருத்துவமான பார்த்திங்கன்னா சைனா மருத்துவ முறைகளிலும் இந்த மாதிரி உறுப்புகளுக்கு வந்து கொடுப்பாங்க. அக்குபஞ்சர் முறையில் ராஜ உறுப்புகள் இருதயம், நுரையீரல், கிட்னி, கல்லீரல், ஸோ வயிறு, இதெல்லாம் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா ராஜ உறுப்புகள்னு. இந்த ராஜ உறுப்புகள் சீராக இயங்க என்னென்ன ஜூஸ் குடிக்கணும் அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் வந்து நாம் வந்து பார்க்க போகிறோம். ஸோ முதல் விடயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருதயம். ஸோ இருதயம் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். என்ன அப்படின்னா நம்ம இருதயத்திலிருந்து தான் இரத்தமானது உடல் முழுவதும் சீறி பாய்கிறது. இந்த இரத்தம் வழியாகத்தான் நம்ம என்ன சாப்பிட்ட சத்துக்கள், நம்ம என்னதான் செரிமான வயிறு நல்லா இருந்தாலும் அந்த சத்துக்கள் வந்து அப்படியே அங்கே இருக்கக்கூடாது. ரத்தத்தின் வழியாக தான் எல்லா செல்களுக்கும் எடுத்துகிட்டு போகணும். சுவாசிக்கிறோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஆக்சிஜன் செல்களுக்கு எடுத்துகிட்டு போகணுன்னாலும் ரத்தம் வேணும். ஸோ இந்த மாதிரி நம்ம அந்த இருக்கக்கூடிய எல்லா என்ன சொல்கிறது ட்ரைனேஜ் சிஸ்டம் அப்படின்னும் சொல்லலாம், இல்லை வாட்டர் சப்ளை சிஸ்டம்னு சொல்லலாம். தண்ணி இல்லைன்னா எப்படியும் எதுவுமே இருக்காத மாதிரி இந்த ஹார்ட் ரொம்ப முக்கியம், ஒரு பம்பிங் ஸ்டேஷனாக முக்கியம். ஸோ அந்த ஹார்ட் சீராக இருப்பதற்கு ரொம்ப முக்கியமான ஜூஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நைட்ரிக் ஆக்சைடு வந்து அதிகரிக்கக்கூடிய ஜூஸஸ் எல்லாமே எடுத்துக்கலாம். அதில் ரொம்ப முக்கியமானது பீட்ரூட் ஜூஸ். ஸோ பீட்ரூட்டில் வந்து என்ன இருக்குது அப்படின்னா நைட்ரேட்ஸ் இருக்குது. அந்த பீட்ரூட்டை நம்ம ஜூஸாக எடுக்கும் பொழுது அந்த நைட்ரேட்ஸ் என்னவாகுது அப்படின்னா நைட்ரிக் ஆக்சைடாக வந்து கன்வெர்ட் ஆகும். ஸோ கன்வெர்ட் ஆகி என்ன ஆகும் அப்படின்னா இரத்த நாளங்களில் ஏதாவது பாதிப்பு இருந்தாலும், இல்லை இருதயத்தில் வந்து ஏதாவது பாதிப்புகள் இருந்து அந்த இருதயத்திற்கு ஓடக்கூடிய இரத்த நாளங்களில் ஏதாவது பாதிப்பு இருந்தாலும் அதை சீர் செய்யும் பொழுது இருதயம் வந்து நல்லா சுருங்கி விரிவதற்கு ஏதுவாக இருக்குது. ஸோ அப்போ இருதயத்திற்கு ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பீட்ரூட் ஜூஸ். அடுத்து இரண்டாவது ராஜ உறுப்பான நுரையீரல். ஸோ நுரையீரலும் ரொம்ப முக்கியம். ஒரு வீட்டுக்கு ஜன்னல்லாம் எவ்வளோ ரொம்ப முக்கியமோ அதே மாதிரி தான் என்ன அப்படின்னா நுரையீரல். ஸோ வீடு பக்காவாக கட்டிட்டு ஜன்னல் எதுவுமே இல்லை அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு சுவாசம் எவ்வளோ இதாகப்படும். காற்று இல்லைன்னா அப்படியே நமக்கு என்ன சொல்கிறது ஸ்கின்லாம் வேர்க்கும், சரும சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். ஸோ அப்போ நுரையீரல் சீராக இருக்கணும், நல்லா சீராக சுவாசிக்கணும் அப்படின்னா என்ன ஜூஸ் எடுக்கணும் அப்படின்னா மஞ்சள், இஞ்சி, தேன், மிளகு இதெல்லாம் சேர்த்தக்கூடிய ஜூஸ், லெமன். ஸோ இதில் என்ன பண்ணணும் அப்படின்னா மஞ்சள் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ நல்லா ஃப்ரெஷ் மஞ்சள் அந்த பிடுங்கினது, அதை அரைச்ச பேஸ்ட் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வந்து எடுத்துக்கணும். இஞ்சியும் தோலை சீவிட்டு அரைச்ச பேஸ்ட் 2லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கலாம். அது நம்மளுடைய டேஸ்ட்டை பொறுத்து இருக்குது. இதனுடன் எலுமிச்சம்பழம், நல்லா ஒரு ஃபுல் எலுமிச்சம்பழம் நல்லா க்ளீனாக இருக்கணும். ஸோ அந்த தோள்களோடு சேர்த்து நாளாக வந்து நறுக்கிடணும். ஸோ அதையும் வந்து இதில் வந்து சேர்த்துக்கணும். மிளகுத்தூள் வந்து ஒரு சிட்டிகை வந்து இதில் கலந்துக்கணும். கலந்துட்டு நல்லா ஒரு 3 டம்ளர் தண்ணீர் விட்டு கொதிக்க வைக்கணும். ஸோ கொதிக்க வச்சுட்டு என்ன ஆகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளராக வந்தோடனே ஃபில்டர் பண்ணணும். ஃபில்டர் பண்ணி அதனுடன் தேவையான அளவு நம்ம டேஸ்ட்டுக்கு ஏற்றாப்புல ஹனி கலந்து காலையும் மாலையும் வெறும் வயிற்றில் வந்து குடிக்கணும். ஸோ இங்கே மிளகு சேர்க்கப்படுவதற்குரிய காரணம் டேஸ்ட் மட்டும் கிடையாது. நம்ம மஞ்சள் பேஸ்ட் கொடுத்தோம் பார்த்தீங்களா, அந்த மஞ்சளில் வந்து என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா குர்குமின் இருக்குது. ஸோ அந்த குர்குமின் நமக்கு உறிஞ்சப்படணும் அப்படின்னா நமக்கு என்ன தேவைன்னா பைப்பரின் தேவை. ஸோ அது ரொம்ப முக்கியம். ஸோ மஞ்சளுக்கு இந்த இதுதான் இல்லை அப்படின்னு கிடையாது, எல்லா ப்ராப்பர்ட்டிஸும் இருக்குது. தாபிதத்தை குறைப்பது, ஆன்டிவைரல், ஆன்டிபயோட்டிக், ஆன்டிசெப்டிக் எல்லாமே இருக்குது. அது அடுத்து இஞ்சி இங்கே எதற்காக வந்து நம்ம பயன்படுத்தப்படுகிறது அப்படின்னா இந்த சுவாசத்திற்கு வந்து சில சமயம் தடங்களாக இருப்பது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா செரிமான கோளாறு அப்படின்னே சொல்லலாம். நுரையீரல் நல்லா தான் வேலை செய்யும். இப்போ சப்போஸ் வயிற்று பகுதியில் நம்ம அசைட்டிஸ்னு ஒன்று கேள்விப்பட்டிருக்கோம், வயிற்று பகுதியில் நீர் கோர்த்துக்கும். அவர்களுக்கு நுரையீரல் பிரச்சனை இல்லைனாலும் சுவாசிக்க கஷ்டமாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக இந்த நீரானது நுரையீரலுக்கு ஏறும். என்ன காரணம்னா நுரையீரலுக்கும் வயிற்று பகுதிகளுக்கும் ஒரே பேசி தான் இருக்கும். ரெண்டும் குவார்டினேட் பண்ணி இருந்தால் தான் சுவாசம் சீராக இருக்கும். ஸோ அந்த ஜீரணத்தை மேம்படுத்துவதற்காக தான் என்ன நம்ம சேர்க்குறோம் அப்படின்னா இஞ்சி வந்து சேர்க்குறோம். ஸோ இதை காலையும் மாலையும் எடுக்கும் பொழுது நல்ல பலன் தரும். அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்லீரல். ஸோ கல்லீரல்னாலே கல்லீரல் யூஸ்வலாக நம்ம என்ன சொல்லுவோம், பவர் ஹவுஸ் அப்படின்னு சொல்லுவோம். எல்லா நம்ம என்ன சாப்பிட்டோம்னாலும் அதை கரெக்டாக இது பண்ணி எனர்ஜி ப்ரொடியூஸ் பண்ணுறது. ஒவ்வொரு செல்களுக்கும் தேவையான எனர்ஜி ப்ரொடியூஸ் பண்ணணும்னா நமக்கு கல்லீரல் சீராக இருக்கணும். அதற்கு அருமையான ஜூஸ்னால் எப்பயுமே ஸ்டாண்டர்டாக என்னென்னா கீழாநெல்லி, அதே மாதிரி மஞ்சள் கரிசலாங்கண்ணி, இதனுடன் மஞ்சள் சேர்த்து ஜூஸ் பண்ணணும். ஸோ அப்போ கீழாநெல்லி எவ்வளோ எடுத்துக்கணும்னா ஒரு கைப்பிடி எடுத்துக்கணும், கரிசலாங்கண்ணி ஒரு கைப்பிடி எடுத்துக்கணும். நல்லா இதை அலசிட்டு அதோட அதை அரைச்சி ஜூஸ் எடுத்துக்கணும். ஜூஸ் எடுத்துகிட்டு அதனுடன் மஞ்சள் வந்து ஒரு சிட்டிகை போடணும். போட்டுட்டு இதை கிடைச்சது அப்படின்னா ஆட்டுப்பாலில் கலந்து குடிக்கலாம். இல்லை அப்படின்னா பசுவின் மோரில் கலந்து டெய்லி காலையில் எம்டி ஸ்டமக்கில் குடிக்கணும். ஸோ இதெல்லாம் யார் குடிக்கலாம்னா அனைவருமே மாதத்திற்கு ஒரு முறை. ஏன்னா நம்ம என்னென்னமோ சாப்பிட்ருக்கோம், நமக்கு தெரிஞ்சும் தவறுகள் பண்ணியிருக்கோம், தெரியாமலும் நமது உணவு முறைகளில் தவறுகள் நடந்திருக்கு அப்படிங்கிறவங்க டீடாக்சிஃபை பண்ண வாரம் ஒரு முறை, மாதம் ஒரு முறை வந்து எடுக்கலாம். இல்லை எனக்கு ஃபேட்டி லிவர் இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க தினமும் எடுக்கலாம். ஸோ ஆல்கஹால்லேருந்து நான் வித்ட்ரா பண்ணி, ஸ்மோக்கிங்லேருந்து வித்ட்ரா பண்ணி வெளியே வர்றேங்கிறவங்களும் இதை எடுக்கலாம். முடி அதிகமாக உதிர்தல் இருக்கிறவங்க எல்லோருமே வந்து இதை எடுத்துக்கொள்ளலாம். பிரச்சனைகள் அப்படின்னு இருக்கிறவங்க இருக்கலாம். பிரச்சனை இல்லை நான் டீடாக்சிஃபிகேஷனுக்காக எடுக்கணும், நஞ்சு நீக்க எடுக்கணும் அப்படின்னா மாதத்திற்கு ஒரு முறை மட்டும் வந்து எடுக்கலாம். ஆனால் இது எடுக்கக்கூடிய நாள்களில் ரொம்ப காரம், இனிப்பு, புளிப்பு அந்த மாதிரி உணவுகளை வந்து நம்ம ரெஸ்ட்ரிக்ட் பண்ணணும். அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிறுநீரகம். ஸோ சிறுநீரகம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். நம்மளும் கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் தான் கொடுப்போம். ஏன்னா நமக்கு கல்லீரல் சரியில்லைனாலும் நம்ம கவலைப்பட மாட்டோம். நுரையீரல் கூட நமக்கு சுவாசிக்க முடியலனா தான் நம்ம கவலைப்படுவோம். ஆனால் கிட்னியை பற்றி நமக்கு பயம் எப்பயுமே இருக்கும். ஒரு மருந்து இதுனா கூட யூஸ்வலாக பேஷண்ட்ஸ் கேட்பாங்க, டாக்டர் இந்த மெடிசன் சாப்பிட்டா என் கிட்னி பாதிக்கப்படுமான்னு. ஏன்னா ஒரு நெஃப்ரான் டேமேஜ் ஆச்சுன்னா அதை புதுப்பிப்பது வாய்ப்பே இல்லாத ஒரு விஷயம். ஸோ அதனால் என்ன அப்படின்னா இருக்கிற நெஃப்ரானை வச்சு தான் நம்ம கிட்னியை வந்து ஃபில்டர் பண்ணுறதுக்கு நம்ம ட்ரை பண்ணோம். ஸோ அதனால் என்னென்னா இன்னொன்று, இன்றைக்கு இந்த சிறுநீரக செயலிழப்புங்கிறது அதிகமாகுது. டயாலிசிஸ்க்கு போகக்கூடியவர்கள் எண்ணிக்கையும் அதிகமாக இருக்குங்கிறப்ப சிறுநீரகம்ங்கிறது ரொம்ப முக்கியம். இந்த சிறுநீரகம் நம்ம எப்படி வந்து நுரையீரலை வந்து ஜன்னல் அப்படின்னு சொல்கிறோமோ, இந்த சிறுநீரகம்ங்கிறது நம் வீட்டிலிருந்து கழிவுகள் வெளியேறக்கூடிய பாதை போன்றது. அதை அடைச்சி வச்சிட்டோம்னா கழிவுகள் வீட்டுக்குள்ளே தங்குச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வீடே வாழ்வதற்கு வந்து லாயக்கு இல்லாமல் வந்து போயிடும். நம்ம என்ன சாப்பிட்டாலும் எங்கே செரிமானமானாலும் அந்த கழிவுகள் ஃபுல்லாக மலம் சிறுநீர் வழியாக தான் போகணும். ஸோ அந்த மாதிரி சிறுநீரகத்திற்கு ஒரு அருமையான ஜூஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எலுமிச்சை சாறை தவிர்ந்த ஒரு அருமையான ஜூஸ் கிடையவே கிடையாது. சிறுநீரக செயலிழப்பு நோயாளிகளுக்கு சிலதெல்லாம் நம்ம ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுவோம். அவர்களுக்கு அட்வைஸ் பண்ணுறதும் லெமன் ஜூஸ் தான். அது மாதிரி சிறுநீரகத்தில் கற்கள் இருக்கா, லெமன் ஜூஸ் தான். சிறுநீரகத்தில் ரெக்கரண்ட்டாக இன்ஃபெக்ஷன்ஸ் இருக்கா, இன்று மாடர்ன் சயின்ஸில் கூட வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க அந்த விட்டமின் சி இருக்கிற மாதிரி தான் நம் மருந்துகள், சிட்ரிக் ஆசிட் சார்ந்த மருந்துகள் தான் கொடுக்குறாங்க. அதனால் சிறுநீரகத்திற்கு எலுமிச்சையை விட வந்து ஒரு சிறப்பான ஜூஸ் வந்து கிடையாது. கடைசியாக லாஸ்ட் பட் not least அப்படிங்கிறது வயிறு. ஸோ வயிறு தான் வந்து ஆல் டிசீஸ். இங்கே நான் வயிறுன்னு சொல்கிறது வயிறு மட்டும் கிடையாது, அந்த செரிமான மண்டலத்துலேருந்து எல்லாமே. நம்முடைய பாரம்பரிய மருத்துவ முறையும் வயிறை வச்சு தான் எல்லாமே போகும். இதுலேருந்து தான் எல்லா பிரச்சனையும் ஸ்டார்ட் ஆகுதுன்னு. அதே மாதிரி நவீன மருத்துவ முறையிலும் அவர்களுடைய மருத்துவ தந்தைன்னு சொல்லக்கூடிய ஹிப்போக்ரட்ஸும் என்ன சொல்லியிருக்காருன்னா, all disease begins from the gut அப்படின்னு. ஸோ எல்லாமே இந்த செரிமான மண்டலத்தை சார்ந்து தான் இருக்குது. அங்கே நமக்கு செரிமானம் சரியாகலை, சத்துக்கள் கிரகிக்கப்படலைன்னா தான் எந்த நோய் வேணுமாவது சொல்லலாம். மனநோய் முதற்கொண்டு இன்று சொல்லக்கூடிய ஆட்டோ இம்யூன் டிஸார்டர் எல்லாவற்றிற்கும் இந்த செரிமான மண்டலத்திற்கும் நிறைய நெருங்கிய வந்து தொடர்பு இருக்குது. ஸோ அதற்கு அற்புதமான ஒரு ஜூஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கற்றாழை ஜூஸ் தான். ஸோ நார்மலாக என்ன பண்ணணும், கற்றாழையை நல்லா சீவிட்டு நல்லா ஒரு 5லேருந்து 10 தடவை வந்து நல்லா தண்ணீரில் வாஷ் பண்ணிவிட்டு மோரில் அடித்து காலை எம்டி ஸ்டமக்கில் குடிக்கணும். இது யூஸ்வலாக கேஸ்ட்ரிக் அல்சர் இருக்கவங்க மட்டும்தான் குடிக்கலாமான்னா எல்லோருமே குடிக்கலாம். ஸோ குடிக்கும் பொழுது என்ன, இது தாபிதத்தை வந்து தவிர்க்கும். ஏன்னா நிறைய அந்த அல்சர் பேஷண்ட்ஸ்க்கெலாம் உள்ள அந்த சளிச்சவ்வு தான் பாதிக்கப்பட்டிருக்கும். அது மாதிரி இதுலேயே ஆட்டோ இம்யூன் டிஸார்டர்லாம் சொல்லுவாங்க, கிரான்ஸ் டிசீஸ், இது எல்லாவற்றிலும் இந்த சளிச்சவ்வு தான் பாதிக்கப்பட்டிருக்கு. நிறைய நஞ்சு உணவுகளை சாப்பிட்றோம், அதனாலையும் தாபிதம் ஏற்பட்டிருக்கு. ஸோ எல்லாத்துக்கும் சரி செய்ய ஒரு அற்புதமான ஜூஸ் இந்த செரிமான மண்டலத்துக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கற்றாழை ஜூஸ். ஸோ அதை டெய்லி மோரில் டெய்லி எடுக்கலாம். ஸோ ரொம்ப குளிர்காலம்னா மட்டும் நம்ம ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி வைக்கலாம். இல்லைன்னா எல்லா கிளைமேட்டுக்கும் குளிர் மழைக்காலத்தை தாண்டி நமது இந்திய, குறிப்பாக தமிழ்நாட்டு சீதோஷ்ண நிலைக்கு வந்து எல்லா பருவ காலங்களிலும் வந்து என்ன எடுக்கலாம்னா இந்த மோர் வித் கற்றாழை வந்து எடுக்கலாம். ஸோ இந்த 5 ஜூஸையும் தேவை அறிந்து நம்ம பயன்படுத்தினோம்னா நற்பலன்கள் கிடைக்கும். நன்றி.